அனைவருக்கும் வணக்கம். இது kruthik வானிலை அறிக்கை. இன்றைக்கு தேதி நவம்பர் 26ஆம் தேதி அதிகாலை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தென்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்று தாழ்மண்டலம், அதாவது நெருக்கத்தில் 200 கிலோமீட்டர் நெருக்கத்தில் தான் இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது மழைப்பொழிவை இலங்கையில் தீவிரமடைந்து காணப்படுகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அம்பாரா, பட்டிகுலா, அதே போல் பார்த்திங்கன்னா முல்லைத்தீவு இந்த பகுதிகளெலாம் மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படுகிறது. பெரும்பாலும் இதனுடைய நகர்வை பொறுத்த வரைக்கும் மேற்கு வடமேற்காக, பெரும்பாலும் வடக்கு வடமேற்காக நகர்ந்து இலங்கையை ஒட்டி வந்து இன்று 26ஆம் தேதி இன்று காலைக்கு பிறகு பிற்பகல் முதல் மழைப்பொழிவை தமிழகத்தில் கூட்டப்போகிறது, அதை அதிகரிக்கப் போகிறது. அது எப்படி அப்படின்றத இந்த வானிலையில் பார்ப்போம். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். வானிலைக்குள் போவோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒரு புரிதலுக்கு வர முடியும். சில எச்சரிக்கைகளும் அதே போல் பார்த்திங்கன்னா அச்சப்படாமல் அச்சமோ அல்லது பீதியோ அடையாமல் உங்களுடைய பணிகளை செய்து கொள்ளுங்கள். வானிலைக்குள் போவோம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது மேலும் பார்த்திங்கன்னா இலங்கையை நெருங்கி வந்து அம்பாரா, அதாவது மத்திய இலங்கையை ஒட்டி வந்து பிறகு வட இலங்கை இந்த பகுதிகளில் மையம் கொண்டு தொடர்ந்து ஒரு 48 மணி நேரம் இலங்கையிலே மையம் கொண்டு மழைப்பொழிவை தமிழகத்தில் அதிகரிக்கப் போகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இலங்கையை நெருங்க நெருங்க தமிழகத்தில் மழைப்பொழிவு கூட செய்யும், அதாவது அதிகரிக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது ஒரு வலுவான நிகழ்வு என்பதனால, அதாவது அடுத்த ஸ்டேஜ் வந்து புயல் தான். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து விட்டது. அப்போ அடுத்த ஸ்டேஜ் புயல் அப்படின்றதால அதனுடைய கண் பகுதி வந்து சுருங்கியிருக்கும். அதனுடைய கை வந்து ரொம்ப பெரிய அளவில் காணப்படாது. ஒரு குறுகிய பகுதியில் தான் அதிகப்படியான மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படின்னு இருக்கும்போது இந்த நிகழ்வு வடக்க வர வர மழைப்பொழிவு தமிழகத்தில் அதிகரிக்க செய்யும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இன்று காலைக்கு பிறகு டெல்டா மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதே போல் பார்த்திங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் இன்று காலைக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கி மாலைக்கு பிறகு இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள் நாளை முழுவதுமே 27, 28 இந்த தேதிகளில் இலங்கையை மையமாக வைத்து மழைப்பொழிவை தமிழகத்தில் அதிகரிக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா வட இலங்கையை ஒட்டி வந்து அங்கே நிலைபெறும். ஏன்னா நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. இலங்கையை ஒட்டி நீரோட்டம் கடல் நீரோட்டம் வலுவாக உள்ளதன் காரணமாக அங்கேயே நிகழ்வானது நிலை பெற்று தொடர் மழைப்பொழிவையும் மிக கன மழைப்பொழிவு, அதிகன மழைப்பொழிவையும் டெல்டா மற்றும் வட தமிழகத்தில் கொடுக்க செய்யும். இந்த நிகழ்வு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஒரு அசால்ட்டாக வந்து நிகழ்வு பெருசாக கொடுக்க போகுது, இப்போ வரைக்கும் பெருசாக ரெயின் இல்லை, இது வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா அனைத்து மாதிரிகளின் கணிப்புன்னு வந்து ஒரே மாரி தான் இருக்குது. இந்த நிகழ்வு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க. குறிப்பாக கடலோர மாவட்ட மக்கள் வந்து அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா திடீர்னு எதிர்பாராத விதமாக திடீர் வானிலை மாற்றம் ஏற்பட்டு திடீர் மழைப்பொழிவுகள் ஏற்படலாம். எங்கே வேணாலும் கடலோர மாவட்டங்களில் நாகப்பட்டினம் முதல் சென்னை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் எங்கே வேணாலும் திடீர்னு மிக கனமழை இல்லை கனமழையோ திடீர்னு அதிகமாகலாம், சொல்ல முடியாது. அதனால் எதற்குமே நீங்கள் வந்து தயாராக இருப்பது நல்லது. நாங்கள் ஒரு அதாவது ஒரு அறிக்கையை தான் நாங்கள் கொடுக்க முடியும். அதற்கு தகுந்தாற்போல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் தான் எடுத்துக்கணும். அது விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது நல்லது. சரிங்க சார், இப்போ வந்து இதனால் இப்போ எவ்வளோ தான் சார் மழை இருக்கும், எங்கெங்கெல்லாம் அதிகமாக மழை இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி நீங்கள் முன் வைப்பீங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு வட இலங்கையை ஒட்டி வந்து அமையும் பட்சத்தில் காற்று குவிதலானது கிழக்கு வடகிழக்கு திசை காற்று டெல்டா மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் குவியும். அப்பொழுது பார்த்திங்கன்னா அந்த நாகப்பட்டினம் முதல் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் முதல்ல மழைப்பொழிவு தீவிரமடைந்து கன மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவும் பொழிய தொடங்கும் முதல்ல. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா புதுச்சேரியிலேருந்து சென்னை இடைப்பட்ட பகுதியில் கன மிக கனமழை பொழிவும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவும் பொழிய செய்யும். அப்போது வந்து ஒட்டுமொத்தமாக கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் பரவலாக இருக்கும். பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பொழிவு பரவலாக தெரிகிறது.
இந்த ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் முதல் சென்னை இடைப்பட்ட பகுதியில் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் தான் அதிக மழை பொழியும். எல்லா இடங்களுக்கும் அதிக மழை கிடையாது. அது எந்த பகுதியாக வேணால் அமையலாம். நாகப்பட்டினமாகவும் அமையலாம், மயிலாடுதுறையாக அமையலாம், கடலூராக அமையலாம், புதுச்சேரியாக அமையலாம், சென்னையாக அமையலாம், எப்படி எது வேணாலும் அமையலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அறிவித்து வருகிறேன். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர் மேலே பரவலாக பதிவாகக்கூடும். 30%, அதாவது 30 சென்டிமீட்டர் மேலே, 30-35 சென்டிமீட்டர் மேலே ஆங்காங்கே அங்கங்கே பதிவாகக்கூடும். 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மேலே ஓரிரு இடங்கள் அல்லது ஒரு சில இடங்களில் பதிவாகக்கூடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில். அதே நேரத்தில் கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்களிலுமே வலுவான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதாவது கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சியின் வடக்கு பகுதி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகளிலும் சரி கனமழை, அதாவது மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலும் கடலோரத்தை ஒட்டி உள் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதமான மழை முதல் சற்று கனமழை, கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிகழ்வானது பெரும்பாலும் வட இலங்கையை ஒட்டி வந்து 27, 28 மையம் கொண்டு ஒரு 48 மணி நேரம் அங்கே நிலைபெறும். பிறகு பார்த்திங்கன்னா அதனுடைய நகர்வு என்பது வடக்கு வடமேற்காக நகர்ந்து சென்னை முதல் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்கக்கூடும். அதாவது புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் அருகில் அருகாமலையும் கரையை கடக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே போல் சென்னை முதல் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இது வந்து ஒரு புயல் கிடையாது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதாவது புயலுக்கு முன்னாடி ஸ்டேஜ்னு சொல்லலாம். புயல் கிடையாது, யாரும் அச்சமோ பீதியோ அடைய தேவையில்லை. காற்று பெரிய அளவில் இருக்காது, மழை தான் அதிகமாக தெரிகிறது. காற்று வலுவான காற்றெல்லாம் காணப்படாது, ரொம்ப அதிகப்படியான காற்றெல்லாம் இருக்காது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த தரைக்காற்று மட்டும்தான் கொஞ்சம் அவ்வப்போது அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 30 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும். தரைக்காற்று என்பது இந்த வெப்பசலன காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு காற்று ஒன்று அடிக்கும்ல, அதே போல் ஒரு காற்று தான் விட்டு விட்டு பதிவாகும். விட்டு விட்டு அந்த காற்றானது வரும், தொடர்ச்சியாக இருக்காது. கொஞ்சம் இந்த மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பொழுது கனமழையோ அல்லது மிக கனமழையோ அந்த அந்த நேரத்தில் வந்து காற்று கொஞ்சம் 20லேருந்து 30 கிலோமீட்டர் தரைக்காற்றானது வீசக்கூடும். மற்றபடி பெரிய அளவில் காற்று பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை பாதிப்பு தான் கொஞ்சம் அதிகமாக தெரிகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா நேற்று இரவே பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கிவிட்டது. குறிப்பாக சென்னை, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் பகுதிகளில், காரைக்கால் பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா நேற்று இரவே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கும்.
அதே போல் பார்த்திங்கன்னா தற்போது வந்து மழையானது மீண்டும் விட்டிருக்கும். அப்போ வந்து உங்களுடைய மனதில் அவ்வளோதான் போல இருக்குது மழை, அவ்வளோதான் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டப் எடுத்துகிட்டு வராதிங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதனுடைய கண் பகுதியானது ஆழ்ந்த காற்று தாழ்வுமண்டலம் என்பது ஒரு புயலுக்கு முன்னாடி ஸ்டேஜ், புயல் சின்னம்னு சொல்லுவாங்க. புயல் சின்னம் அப்படின்னு இருக்கும்போது அது அடுத்த கட்ட நகர்வு என்பது புயலாக தான் இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது அதற்கு முன்னாடி ஸ்டேஜ்ன்றதுனால அதோட கண் பகுதியானது சுருங்கி காணப்படும். அப்படின்னு இருக்கும்போது அதனுடைய கை வந்து பெரிய அளவு இருக்காது. அதாவது அதனுடைய பேண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. ஒரு குறுகிய பகுதிகளில் தான், ஒரு 200 300 கிலோமீட்டருக்குள்ளே தான் அதனுடைய தீவிரத்தன்மையை காட்டும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா. அப்படின்னு இருக்கும்போது இலங்கையில் தான் தற்போது வலுவான மழை மேகம்லாம் பதிவாகி வருகிறது. இலங்கை, தென்னிலங்கை, அம்பாரா, அதே போல் வட இலங்கை, ஒட்டுமொத்தமாக இலங்கையின் கடலோர பகுதிகளில் வலுவான மழை மேகம் பதிவாகிறது. இன்னும் அது வடக்கு எடுக்கும்போது அந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே வடக்க வரும். வடக்கே வரும்போது என்ன ஆகும்? டெல்டா மாவட்டங்கள் அப்படியே வடகடலோர மாவட்டங்களில் மழை பொழிவு தொடங்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வடக்க வர வர தான் தமிழ்நாட்டில் மழை என்பது அதிகரிக்கக்கூடும். இலங்கையிலேருந்து கொஞ்சம் வடக்க வர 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 மத்திய இலங்கை, வட இலங்கை ஒட்டி வரும்பொழுது தான் தமிழ்நாட்டில் மழை என்பது அதிகரிக்கக்கூடும். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 26 தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு 26, 27, 28 இந்த தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் தொடர் மழை பொழிவாகவும் இருக்கும். அதாவது தொடங்கிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு தொடர் மழை பொழிவு தான். இதுக்கப்புறம் தொடங்கக்கூடிய மழை தான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கவனிக்கப்பட வேண்டிய மழை என்பது இதற்கப்புறம் தான். காலைக்கு பிறகு நம்மளுடைய அறிக்கைப்படி பார்த்திங்கன்னா காலைக்கு பிறகு 26ஆம் தேதி இன்று காலைக்கு பிறகு தான் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். காலைக்கு பிறகு மதியம், மதியத்தை விட மாலை, மாலையை விட இரவு, இரவுக்கு பிறகு இரவை விட நள்ளிரவு, அதிகாலை, நாளை முழுவதுமே 27, 28 இந்த தேதிக்கு தான் அதிகப்படியான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களில் தெரிகிறது. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து பெரும்பாலும் ஒரு 60 சென்டிமீட்டருக்குள்ளே மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 60 சென்டிமீட்டருக்குள்ளே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா டெல்டா மற்றும் வட தமிழகத்தில் எங்கேயாவது ஒரு இடங்கள் அல்லது ஒரு சில இடங்களில் 60 சென்டிமீட்டருக்குள்ளே அதிக கனமழையோ இல்லை அதீத கனமழை பொழிவோ பதிவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா மாதிரியின் கணிப்புகள் என்பது ஒரே மாரி தான் இருக்குது. எல்லாருமே ஒரே மாதிரி ப்ரெடிக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து அதை கருத்து தான் கருத்தில் எடுத்துக்கொண்டு நல்லது. ஏன்னா உலக வானிலை ஆய்வாளர்கள் வந்து சும்மா ப்ரெடிக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது மழை என்பது அதிகமாக தான் இருக்கும் என்பது தான் ஆய்வு முடிவு. அதனால் மழைப்பொழிவு இருக்கிறது உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்வை பொறுத்து தான், அதாவது நிகழ்வு எங்கே அமையை பொறுத்து தான் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அதாவது இப்போ கடலோரத்தை ஒட்டி உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதற்கு மேல் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா லேசான மழை, சாரல் தூறல் பதிவாகக்கூடும். மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெரிய அளவில் மழை இருக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் கிழக்கு திசை காற்று நுழையும் பட்சத்தில், கிழக்கு வடகிழக்கு திசை காற்று நுழையும் பட்சத்தில் மழைப்பொழிவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பார்த்திங்கன்னா அது நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். உள் மாவட்ட மக்களும் உள் மாவட்டம் இருக்கக்கூடிய விவசாய மக்களும் மழை குறுக்கீடுகள், இடையூறுகள் இருக்கும் என்பதனால் அதற்கு தகுந்தாற்போல திட்டமிட்ட வேளாண்மை செய்யுங்கள். கடலோர மாவட்ட மக்கள், மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். கடலில் வந்து அதாவது கடல் பகுதிகளில் வந்து காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். ஒரு 40-50 அதாவது 40-50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று என்பது வீசும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் அடுத்த 4 நாட்களுக்கு. அதாவது மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா தூத்துக்குடி முதல் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தமிழக கடலோர மாவட்டங்கள் இதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. தொடர்ந்து இணைந்திருங்கள்.